வணக்கம் நண்பர்களே, நம்மளோட பண்ணையில இந்த பேட்ச் chicks பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நேற்றுக்கு நைட்டு இறங்கியாச்சுங்க. இந்த பேட்சில் நம்மளுக்கு டோட்டல் chicks பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 11,240ங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு பேட்சிலையும் நம்மளுக்கு கோழி பண்ணையில் செலவு அதிகமாகிட்டு இருக்குங்க. அதுக்கு மிக முக்கிய காரணம் சொல்ல போனால் நம்மளுக்கு கீழே பயன்படுத்தக்கூடிய இந்த தேங்காய் நார் மஞ்சி தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 5000 to 6000 square ஃபீட்டுக்கு நம்ம ஒரு லோடாவது பயன்படுத்தி ஆகணும். நம்மளுடைய பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 12,000 ஸ்கொயர் ஃபீட்டு. இது நம்மளுக்கு 2 லோடு பயன்படுத்துகிறோம். ஒரு லோடோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 16,000 வருதுங்க. உங்களோட பண்ணைகளில் இந்த மஞ்சி தான் பயன்படுத்துறீங்களா, இல்லை மஞ்சிக்கு மாற்று வழியை வேறு ஏதாவது பயன்படுத்துறீங்களா? அப்படி பயன்படுத்துறீங்கன்னா அதோட வழிமுறைகளை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சி வந்து உங்களுக்கு என்ன ரேட்டில் கிடைக்குது? உங்களை யாராவது கோழி பண்ணை ஸ்டார்ட் பண்ண போறீங்களா, இல்லை கோழி பண்ணையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட பேட்சை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இனி வரக்கூடிய வீடியோக்குள்ள கண்டிப்பாக வந்து கோழி பண்ணை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதை எப்படி நம்ம கம்பெனியில் டைப் பண்ணி கோழிகள் வளர்க்கணும், அப்படி கோழிகள் வளர்க்கும் போது நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை நம்ம எப்படி வெற்றிகரமான முறையில் கோழிகள் வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி இனி வர வீடியோக்குள்ள கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவாங்க. இதுக்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.